Villupuram அருகே நாகர்கோயிலிருந்து மும்பை செல்லக்கூடிய விரைவு ரயில் விபத்துக்குள்ளாகி தற்போது ஆயிரக்கணக்கான பயணிகள் ரயில் தண்டவாளத்துல இறங்கி நின்று கொண்டிருக்க காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னா நாகர்கோயிலிருந்து மும்பை செல்லக்கூடிய விரைவு ரயில் விழுப்புரத்திற்கும் உளுந்தூர்பேட்டைக்கும் நடுவே இருக்கக்கூடிய ஆனைவாரி கிராமம். இந்த கிராமத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு மேம்பாலம் இருக்கு. இதன் அருகே வந்து அத்திப்பட்டு ஆள் இல்லாத ரயில்வே தண்டவாளம் ஒண்ணு இருக்குங்க. ரயில்வே கேட்டை வந்து இங்க ஸ்டாப் கிடையாது. இதை வந்து இந்த பகுதியில வந்து சுமார் 4 மணிக்கு டிராக்டர் டிப்பர், இந்த டிராக்டர் டிப்பர்ல ஓட்டுநர் ஓட்டிட்டு போறாரு. அந்த பக்கம் இருக்கக்கூடிய பகுதியில இருந்து வைக்கோல் ஏற்றணும். இதுக்காக ஆள் இல்லாத ரயில்வே கேட்டை கடக்கிறதுக்கு இந்த டிராக்டர் ஓட்டுநர் முயற்சி பண்றாரு. துரதிருஷ்டவசமாக அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வாகனம் பழுதாகதாக தகவல் தெரிய வருது. உடனடியாக ரயில் ஓட்டுநர் என்ன பண்றாங்கன்னா, சாரி, இந்த ஆட்டோ ஓட்டுநர், அந்த டெம்போ ஓட்டுநர் என்ன பண்றாங்கன்னா டிராக்டரை மட்டும் முன்னாடி இன்ஜினை மட்டும் கழட்டி விட்டதா சொல்றாங்க. ரயில் அந்த நேரத்துல வேகமா வந்துருது. நடுவில் நின்ற டிப்பர் மீது ரயில் மோதி விபத்துக்குள்ளாது. இந்த விபத்துல ரயிலோட முன்பகுதி கீழ்ப்பகுதி சேதமாயிருச்சு. அந்த காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். இதனால ரயில் அந்த இடத்துல சம்பவ இடத்துல நின்றுட்டு இருக்கு. சுமார் 1 மணி நேரமாக ஆயிரக்கணக்கான பயணிகள், ரயில் பயணிகள் ரயில் தண்டவாளத்துல காத்துட்டு இருக்காங்க. சம்பவம் நடந்த இடம் விழுப்புரத்துக்கும் உளுந்தூர்பேட்டைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அத்திப்பட்டி ஆள் இல்லாத ரயில்வே தண்டவாள பகுதி. இந்த பகுதி தான் சம்பவம் தொடர்ந்து பரபரப்பா இருக்கு. ரயில் போக்குவரத்தும் தற்போது பாதிக்கப்பட்ட தகவல் தற்போது தகவலை பார்த்துட்டு இருக்கோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.